நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே கொள்ளையர்களுடன் ஓடிய கண்டெய்னர் லாரியை போலீசார் விரட்டியடித்தில் இரண்டு போலீசார் காயம். போலீசார் நடத்திய என்கவுண்டரில் கும்பலை சேர்ந்த ஒருவர் பலியானதுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். கேரளாவில் கொள்ளையடித்து தப்பிய கும்பல் குறித்து கோவை, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்ட போலீசாருக்கு கேரள திருச்சூர் மாவட்ட போலீசார் உஷார்படுத்தினர். கொள்ளையர்கள் வெள்ளை நிற கார் அல்லது கண்டெய்னரில் தப்பிச் செல்லக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாலக்காடு அருகே இரு வெவ்வேறு சோதனை சாவடிகளில் கண்டெய்னர் லாரியை மாநில போலீசார் பிடிக்க முயன்றபோது தப்பி தமிழக எல்லைக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை அடுத்த வெப்பாடி நால்ரோடு பிரிவில் கண்டெய்னரை போலீசார் நிறுத்த முயன்றனர். அப்போது போலீசார் மீது மோதுவது போல் அதிவேகமாக திருச்செங்கோடு நோக்கி லாரி திரும்பியது. அப்போது அங்கு நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்கள், நான்கு பைக்குகள் மீது மோதிய கண்டெய்னர் லாரி நிற்காமல் வேகமாக சென்றது. இதையடுத்து போலீசார் அந்த கண்டெய்னர் லாரியை விரட்டிச் சென்றனர். பச்சம்பாளையம் அருகே கண்டெய்னரை சுற்றி வளைத்த போலீசார் லாரியை நிறுத்த டிரைவர் மீது கற்களை வீசி லாரியின் முன்பக்க கண்ணாடியை உடைத்தனர். கண்டெய்னர் லாரி சாலையின் வலது பக்கம் திரும்பியதும் காவல் உதவி ஆய்வாளர் ரஞ்சி, குமாரபாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் தவமணி ஆகியோர் கண்டெய்னர் லாரியை நெருங்கி போலீசாரை கடப்பாறையை கொண்டு சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றனர். இருவரும் படுகாயம் அடைந்த நிலையில் தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டு கண்டெய்னர் லாரிக்குள் மறைந்திருந்த ஆறு பேர் கதவை திறந்து கைகளை உயர்த்தி சரணடைந்ததாக கூறப்படுகிறது. மொத்தம் ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கண்டெய்னரை திறந்து பார்த்தபோது கையில் பணத்துடன் வெள்ளை நிற ஹூண்டாய் கிரெட்டா கார் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். கேரள மாநிலம் திருச்சூரில் வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் கொள்ளையடிக்கப்பட்டதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். திருச்சூரில் சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மூன்று எஸ்பிஐ ஏடிஎம்களில் காஸ் கட்டர் மூலம் இயந்திரத்தை உடைத்து ரூபாய் அறுபத்தைந்து லட்சத்தை கொள்ளையடித்த கும்பல் நாமக்கல்லில் சிக்கியதை திருச்சூர் மாவட்ட எஸ்பி இளங்கோ உறுதி செய்துள்ளார். கொள்ளை நடந்த இடத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளை வைத்து கார் மற்றும் குற்றத்தில் ஈடுபட்டவர்களை அடையாளம் காணும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த கும்பல் கொள்ளையடித்த பணத்தை பட பாணியில் கண்டெய்னரில் ஏற்றி மறைத்து போலீசாரின் கண்ணில் மண்ணை தூவி வெளி மாநிலங்களுக்கு தப்பிச் செல்வதாக திருச்சூர் எஸ்பி இளங்கோ கூறினார். மேலும் நாமக்கல்லில் சிக்கியவர்களை பிடித்து விசாரிக்க கேரள சிறப்பு படை போலீசார் விரைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். உயிரை பணயம் வைத்து தப்பி ஓடிய ஏடிஎம் கொள்ளை கும்பலை கேரள போலீசாரிடம் சிக்காமல் சுற்றி வளைத்த நாமக்கல் மாவட்ட போலீசாருக்கு டிஜிபி பாராட்டு தெரிவித்துள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.